வணக்கம். என்னை ஆண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது saravanapeedam ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே கும்ப லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு எந்த கிரகத்தினுடைய தசை காலங்கள் நல்ல யோகத்தையும் வெற்றியும் தரும் என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் நான் சொல்ற விஷயங்கள் தெளிவா புரியும். அதே போல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அமுத்திக்கோங்க, அடுத்தடுத்து நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு சௌகரியமா இருக்கும். கும்ப லக்னம் இது கால புருஷனுடைய பதினொன்றாவது லக்னம். இது சனி பகவானுடைய வீடு. இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி சனி பகவான். அவர்தான் அந்த வாழ்க்கைக்கான எல்லா அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம். லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து ஒரு ஜாதகத்துக்கு சீஃப் மினிஸ்டர் மாதிரி. ஏன்னா இந்த பிறவிக்கான எல்லாத்தையும் லக்னாதிபதி தான் உங்களுக்கு சாங்ஷன் பண்ணக்கூடிய அத்தாரிட்டி உள்ளவர். அதே மாதிரி ஜாதகருடைய எண்ணம், செயல், தோற்றம், சிந்தனை எல்லாமே லக்னம் லக்னாதிபதி தான். அப்ப கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி எப்பவுமே ஒரு முதல் தர யோகாதிபதி தான், லக்னாதிபதியா வராரு. இந்த கும்ப லக்னத்துக்கு ஒரு விதிவிலக்கு, லக்னாதிபதிங்கிற சனி பகவானே பனிரெண்டாம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கு அதிபதியா வருவாரு. இது கும்ப லக்னத்திற்கான ஒரு அமைப்பு. ஏன்னா லக்னாதிபதியே விரயாதிபதியா வர்றார். அப்ப அந்த விரயத்துடைய தன்மையை சேர்ந்துதான் அந்த லக்னாதிபதி கொடுப்பாருனாலும் கூட எப்பவுமே லக்னாதிபதி வாழ்க்கையில் நன்மை செய்வார். அப்ப லக்னாதிபதி திசை வரும் காலங்கள், இப்ப கும்பலக்னத்தில் பிறந்து சனி திசை வரும் காலங்கள் அப்படின்னு எடுத்துட்டா அது அவர்களுக்கு ஒரு ஒரு நல்ல காலம்தான். இப்ப சனி திசை ஒரு சிலருக்கு இளமையிலே பிறந்த உடனே வந்துடும். இப்ப உதாரணத்துக்கு சனியுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பூசம், அனுசம், உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்து கும்பலக்னத்தில் இருந்தா முதல் திசையே சனி திசை தான். பத்தொன்பது ஆண்டுகள் சனி திசை. ஒரு ஜாதக பிரகாரம் அவரவர் சுய ஜாதகப்படி அந்த திசை இருப்பு காலங்கள் ஏறத்தாழ வித்தியாசமாக இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருடங்கள், இப்படி எல்லாத்துக்கும் வித்தியாசம் இருக்கும். அப்ப என்ன அப்படின்னா லக்னாதிபதி திசை முதல் திசையாக வரும்போது இளமை காலத்துல பெரிய யோகம் இல்லை. அதே திசை இந்த ஜாதகருக்கு கும்பலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நாற்பது வயதுக்கு மேல சனி திசை வருது அப்படின்னா அது வாழ்க்கையில் அதற்கு யோக காலம்தான். சனி கொடுப்பதை எவர் தடுப்பார்? ஏன்னா லக்னாதிபதி திசை நடத்தும் காலம் வாழ்க்கையில புகழ், அந்தஸ்து, வெற்றி, ஜாதகருக்கான ஒரு முயற்சிகளுக்கான சிறப்புகள், ஜாதகர் தன் நிலை உணர்ந்து வெற்றி அடையக்கூடிய காலம் லக்னாதிபதி திசை.
ஒரு நாற்பது வயதுல சனி திசை வரணும் அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திர காலில் பிறந்தவங்களுக்கு, மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்பவுமே ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயதுகள்ல தான் சனி திசை வரும். ஏன்னா காரணம், செவ்வாய் ஒரு ஏழு வருஷம், ராகு பதினெட்டு வருஷம், இருபத்தஞ்சு, குரு பதினாறு, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தோரு வயசுல ஒரு நாற்பது வயசுல அந்த திசை ஆரம்பிக்கும் சனி திசை. பத்தொன்பது ஆண்டுகள். இது நல்ல காலம், வாழ்க்கையில் சம்பாதிக்கக்கூடிய வயது, ஒரு நல்ல வயதுன்னு சொல்லக்கூடிய ஒரு காலம். அப்ப லக்னாதிபதி திசை என்பது இந்த வயதுல வரும்போது வாழ்க்கையில நல்ல தொழில், வருமானம், பொருளாதாரம், வெற்றி, உயர்வு, அந்தஸ்து, நல்ல தலைமை பொறுப்பு. ஏன்னா சனி பகவான் வந்து ஜீவனக்காரகன், தொழிலுக்கு அதிபதியே அவர் தான். அப்ப நல்ல ஒரு வளர்ச்சியை அந்த ஜாதகத்துக்கு கொடுக்கக்கூடிய காலம். ஆனால் ஒரு சில ஜாதகங்களுக்கு அந்த சனி திசை சிறப்பா இருக்கிறது இல்லை. காரணம், அது நாலாவது சனி திசையாக வரும். ஏன்னா முதல் செவ்வாய் திசை, இரண்டாவது ராகு திசை, மூணாவது குரு திசை, நான்காவது சனி திசை வரும். நாலாவது சனி திசை பெரும்பாலும் நன்மை செய்வதில்லை அப்படின்னு சில ஜோதிட நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப சனி நின்ற அமைப்பை பொறுத்து தான் அந்த நாலாவது சனி திசை அவர்களுக்கு வெற்றியா தோல்வியானு உங்க சுய ஜாதகத்துல பார்த்து முடிவு பண்ணணும். மொத்தத்தில் சனி திசை என்பது நல்ல திசை. சனி பகவான் வந்து அந்த திசை காலங்களில் வந்து விரயத்தை சேர்த்தா கொடுப்பாரு. காரணம், அவர் ரெண்டு பாவங்களுக்கு அதிபதி. அப்ப என்ன செய்வார் அப்படின்னா, காலபுருஷ தத்துவப்படி முதல் வந்து மகரம், ரெண்டாவதா கும்பம். அப்ப வந்து அவர் வந்து விரயத்துடைய தன்மை தான் முதல் கொடுப்பாருங்க. ஒரு அந்த முதல் திசை காலங்கள் ஒரு எட்டு ஒன்பது வருஷம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய தோல்விகள், விரய நஷ்டம் தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனாலும் அவர் வந்து காலபுருஷ தத்துவப்படி பதினொன்னாம் இடத்துக்கு அதிபதியா வருவார். கும்பம் காலபுருஷத்துக்கு பதினொன்னாம் இடம். அப்ப வந்து சனி திசை உங்க லக்னாதிபதியா வரும் வந்து பலனை கொடுக்கக்கூடிய காலம் பிற்பகுதி. அந்த சனி திசை பிற்பகுதியில நல்ல சிறப்புகளை கொடுக்கும், ஒரு வளர்ச்சி இருக்கும். அந்த சனி நின்ற அமைப்பு சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த பதிவுல அதை பத்தி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா டைம் ரொம்ப எடுத்துட்டு போகிற பெரிய பதிவா மாறிடும். சனி பகவான் பொதுவா ஆட்சி உச்சம் பெற்று நல்ல அமைப்பில் இருந்தா அது யோக திசை. நான்காவது திசை நல்ல அமைப்பில் இருக்கணும். இல்லாட்டி நான்காவது திசை நிறைய கெடுதல் செய்து அதை கவனிச்சு பார்த்துக்கோங்க. அப்ப கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு சனி திசை ஒரு நல்ல திசை. அடுத்து கும்பலக்னத்தில் பிறந்தவங்களுக்கு புதனுடைய தசை நல்ல திசை. புதன் பூர்வ புண்ணியாதிபதி, ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி. பூர்வ ஜென்ம பலம், பூர்வீக சொத்துகள், முன்னோர்கள் ஆசீர்வாதம், நல்ல வாரிசுகள், புத்திரஸ்தானம் ஐந்தாம் இடம். அப்ப அஞ்சு கூடியவன் பூர்வ புண்ணியாதிபதி திரிகோணாதிபதி தசை எப்பவுமே வாழ்க்கையில ஒரு நல்ல திசை தான். ஆனா அந்த புதன் அஷ்டமாதிபதியாகவும் வர்றாரு, அஞ்சு எட்டு கூடியவரா வர்றாரு. இந்த கும்பலக்னத்துக்கு மட்டும் பாத்தீங்கன்னா யோகாதிபதிகள் வந்து இப்ப சனி விரையாதிபதியா வர்றாரு, லக்னாதிபதி, அதே மாதிரி பூர்வ புண்ணியாதிபதி அஷ்டமாதிபதியா வர்றாரு. இந்த எட்டாம் இட தொடர்பு என்பது சில தடை தோல்விகளை கொடுத்துதான் அந்த யோகத்தை கொடுக்கும். ஆனாலும் கும்பத்திற்கு புதன் யோகாதிபதியே. ஏன்னா அவர் வந்து அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துடைய பலத்தை ஜாதகருக்கு முழுமையா கொடுப்பாருங்க. திரிகோணாதிபதியும் திரிகோணத்தில் நின்ற கிரகங்களும் வாழ்க்கையில் வெற்றியை செய்யும்.
பஞ்சமஸ்தானம். அப்ப பஞ்சமத்தில் நின்ற கிரகங்கள் வாழ்க்கையில் பெரிய யோகத்தை செய்யும். அப்ப புதன் ஆட்சி உச்சம் பெற்று அந்த திசை வரும் காலங்கள் பதினேழு வருடம் அது ராஜ்ய யோக திசை தான். இப்ப இளமையிலே வருது, புதனுடைய நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க கும்பலக்னம், ஆயில்யம் கேட்டை ரேவதி, முதல் திசையாக புதன் திசை வரும். ரெண்டாவது திசை சனி, சனியுடைய நட்சத்திரங்கள் பிறந்திருக்காங்க, பூசம் அனுசம் உத்திரட்டாதி, சனி திசை முடிஞ்சு புதன் திசை வரும். அப்ப புதன் கல்விக்கான கிரகம். அப்ப இளமையில் புதன் திசை என்பது கல்வி நல்ல அமைப்பு இருந்தால் கல்வியில் மிகப்பெரிய சிறப்பு அந்த ஜாதகர் அடைகிறார். அதே மாதிரி சம்பாதிக்கிற காலத்துல அந்த திசை வரும் காலம். இப்போ ஒரு குருவுடைய நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னா புனர்பூசம் விசாகம் பூரட்டாதியில் பிறந்தாலும் முதல் குரு திசை, ரெண்டாவது சனி திசை, மூணாவது புதன் திசை வரும். அந்த காலம் வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு அந்த காலத்துல வரும். அது சம்பாதிக்கிற காலம் போது அந்த புதன் நல்ல அமைப்புகள் இருந்துட்டாருன்னா அது ராஜ்ய யோகம்தான். ஆனாலும் புதன் அஷ்டமாதிபதி, காலபுருஷனுக்கு ஆறாம் அதிபதி, அந்த தன்மையை கொடுக்காம போக மாட்டார். புதன் திசை காலங்கள்ல கடன், நோய், வழக்கு இதை சேர்த்துதான் கொடுக்கும். நிறைய தடை தோல்விகள் வரும். ஆனால் நீங்க ஆசை இல்லாமல், எட்டாம் இடம் பேராசை, ஆசை இல்லாம அளவா சிறப்பா அந்த திசையை கொண்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அது நல்ல திசை தான், மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்துட்டு போற திசை தான். அந்த புதன் திசை காலங்கள்ல நீங்கள் கும்பலக்னத்தில் பிறந்தால் நிச்சயம் வெற்றி அடையலாம். அது ஒரு நல்ல ஒரு தசை. அடுத்து கும்பலக்னத்துக்கு ஒரு யோகாதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் தாங்க. மிகப்பெரிய யோகாதிபதி. கும்பலக்னத்துக்கு சுக்கிரன் ஒருவனே யோகாதிபதி. ஏன்னா கேந்திராதிபதியாகவும் திரிகோணாதிபதியாகவும் வருவார். கேந்திரத்திற்கும் சுக்கிரன் அதிபதி, நான்காம் இடம் கேந்திரஸ்தானம். அப்ப அது சுகஸ்தானம், ஆரோக்கியம், நிம்மதி, இடம், நிலம், வீடு, வாகனம், இதெல்லாம் நாலாம் இடம். அப்ப நான்காம் அதிபதியாக வந்து சுக்கிர திசை வரும். அதே மாதிரி அவரே பாக்கியாதிபதியா வருவார். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், அவரும் ஒரு திரிகோணாதிபதி, லட்சுமி ஸ்தானம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி. ஒன்பதாம் இடம் வந்து ஒரு மனிதனுக்கு பாக்கியஸ்தானம் கிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எந்த பாவம் கெட்டாலும் பாக்கியம் கெடாம இருந்தா அவர் வாழ்க்கையில ஜெயிச்சிருவார்னு சொல்லுவாங்க. அப்ப பாக்கியாதிபதியாக சுக்கிரன் வந்து வராரு, ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி. அப்ப கும்பத்திற்கு நான்கு ஒன்பது குடையவன் கேந்திராதிபதி திரிகோணாதிபதி சுக்கிரன் மிகப்பெரிய யோகாதிபதிங்க. நீங்க கும்பலக்னத்துல பிறந்து சுக்கிர திசை மட்டும் உங்களுக்கு வர்ற அமைப்பு சரியா இருந்துருச்சுன்னா ஒரு நல்ல வயசுல, ஒரு நாற்பது வயசுல, ஒரு முப்பத்தஞ்சு வயசுல, சம்பாதிக்கிற வயசுல நல்ல அமைப்புல சுக்கிரன் இருந்து ஆட்சி உச்சம் இந்த மாதிரி சுக்கிரன் பலமா இருந்து சுக்கிர திசை வந்துருச்சுன்னா உங்க வாழ்க்கை மிகப்பெரிய ராஜ யோகம் தான். நீங்க வந்து இந்த பிறவி உண்மையிலே உங்களுக்கு ஒரு நல்ல பிறவின்னு சொல்லலாம். அந்த இருபது ஆண்டுகளும் வெற்றி மேல் வெற்றி உங்க வாழ்க்கையில எங்கேயோ உங்களை கொண்டு போய் உட்கார வச்சிரும். சாதாரணமா இருந்தாருங்க, ஆனா பாத்தீங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய அளவு வளர்ந்துட்டாருன்னு சொல்லுவாங்க ஒரு சிலரை பார்த்து. அந்த மாதிரி அந்த சுக்கிர திசை உங்களை ராஜ யோகத்தை அனுப்பி வைக்கும். நிறைய சொத்துகள், இடம், நிலம், வீடு, வாகனம், வாழ்க்கை சுகபோக வாழ்க்கை, அந்தஸ்து, உயர்வு எல்லாம் உங்களை தேடி வந்துடும் இந்த சுக்கிர திசை கும்பலக்னத்துக்கு.
அந்த சம்பாதிக்கிற வயசுல வரணும். ஏன்னா இளமை சுக்கிரனாக குட்டி சுக்கிரனாக வந்தால் பிரயோஜனம் இல்லை. அதே மாதிரி இள அறுபது வயசுக்கு பிறகு வந்தாலும் பிரயோஜனம் இல்லை. உங்களுக்கு சுக்கிர திசை வரும் காலம் வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுல வரணும். இப்ப நீங்க ஒரு சனியுடைய நட்சத்திரம்ல பிறந்திருக்கீங்கன்னு வைக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு பூச அனுச உத்திரட்டாதியில் பிறந்தீங்கன்னா சனி திசை ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அப்படின்னா பிறகு புதன் பதினேழு வருஷம், கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுக்குள்ள அந்த புதன் திசை முடிஞ்சிடும். கேது ஒரு ஏழு வருஷம் வருவார். முப்பத்தஞ்சு முப்பத்தி ஏழுகள்ல கேது முடிஞ்சிடும். அதிகபட்சம் நாற்பதுல கேது முடிஞ்சிடும். சுக்கிர திசை அந்த காலங்களில் முப்பத்தஞ்சு டு நாற்பதுக்குள்ள ஆரம்பிக்கும் இந்த சனியுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அந்த மாதிரி பூச அனுச உத்திரட்டாதியில் பிறந்து கும்பலக்னத்தில் பிறந்து உங்களுக்கு சுக்கிர திசை வர காலம் வந்து ராஜ்ய யோகம்தான். சுக்கிரன் மட்டும் பலமா இருக்கணும். அப்ப கும்ப லக்னத்துல பிறந்து சுக்கிர திசை உங்களுக்கு அந்த நல்ல வயதுகள்ல நல்ல அமைப்புல சுக்கிரன் இருந்து ஆட்சி உச்சம் கேந்திர திரிகோணங்களிலிருந்து திசை நடந்துட்டா உங்களுக்கு அது ராஜ்ய யோகமே. எனவே கும்பலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி திசை, புதன் திசை, சுக்கிர திசை, இந்த மூன்று கிரகங்களுடைய திசை வரும் காலங்கள் அந்த ஜாதகத்துல அந்த கிரகங்கள் நல்ல அமைப்புல இருந்துட்டா அவர்களுக்கு அந்த காலம் மிகப்பெரிய வெற்றிகளும் ராஜ யோகங்களும் செய்யும் என்று சொல்லி, ஒருவேளை அந்த கிரகங்கள் உங்களுக்கு பலம் இழந்து இருந்தா அதற்கான வழிபாடுகளை நல்லா செய்யலாம். எளிய இறை வழிபாடுகளை செய்து மிகப்பெரிய வெற்றி திசையாக, ஏன்னா யோகாதிபதிகள் திசை வர்றதே ஒரு பெருசா தான். ஏன்னா யோகாதிபதிகள் திசை வர்றதே ஒரு வாய்ப்பு தான். அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி அந்த திசா காலங்களை சிறப்பாக கொண்டு போவதற்கான எளிய இறை வழிபாடுகளை செய்யும் போது இன்னும் நல்ல வெற்றிகளை அடைந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வுகளை தொடரலாம் என்று சொல்லி நான் வணங்கும் செந்தில் ஆண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகன் அடிமை. நன்றி, வணக்கம்.